சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. கட்சியை விட்டு வெளியே போடா என்பதற்கேற்ப எடப்பாடி பழனிசாமியின் நிலைமை மாறும் என்று ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளராக இருக்கக்கூடிய வைத்திலிங்கம் அவர்கள் திடீரென்று பேசியிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்ற எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஆதரவாக அதிமுகவின் தொண்டர்களே பிரச்சாரத்தின் பொழுது வருகை தரவில்லை என்றும் பொதுமக்களும் புறக்கணித்து விட்டார்கள் என்றும் இனி சட்டசபை தேர்தலில் போட்டியிட்டால் நிச்சயம் டெபாசிட் இழக்கக்கூடிய நிலைமைதான் அதிமுகவின் வேட்பாளருக்கு உருவாகும் என்றும் இதற்கு தீர்வு அதிமுக ஒன்றிணைய வேண்டும், அது நடக்கவில்லை என்றால் கட்சியிலிருந்து எடப்பாடி பழனிசாமியே மக்களும் தொண்டர்களும் விரட்டி அடிப்பார்கள் என்பதற்கேற்ப வைத்திலிங்கம் அவர்கள் பேசியதுதான் தற்பொழுது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த சில நாட்களாகவே தமிழக அரசியலில் பல்வேறு மாற்றங்களும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. சட்டசபை தேர்தலும் நான்கு முனை போட்டி, குறிப்பாக தமிழக வெற்றி கழகம் என்ற புதிய கட்சி உதயமாகியுள்ள நிலையில் இளைஞர்களது படை பட்டாளமும் விஜய் அவர்களுக்கு ஆதரவாக இருப்பதால் அதிமுகவின் நிலைமை சற்று தள்ளாடி கொண்டுதான் இருக்கிறது. அதாவது அதிமுகவுடன் தற்பொழுது மிக பிரமாண்டமான கட்சிகள் எதுவும் கூட்டணி இல்லாத காரணத்தினால் பாஜகவின் உதவியை நாடியுள்ளது. ஆனாலும் இப்பொழுது வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒட்டுமொத்த ஆதரவுகளும் மக்கள் கொடுப்பதாகவும் வாக்கு வங்கிகளும் அதிகரித்து கொண்டு இருப்பதாகவும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஓ பன்னீர்செல்வத்தை புறக்கணித்து தொண்டர்களை எதிர்த்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்படி சட்டசபை தேர்தலை எதிர்கொள்ள முடியும்? தகுதியும் திறமையும் இருக்கக்கூடியவர்களுக்கு வாய்ப்புகளை வழங்காமல் பணக்காரர்களை பார்த்து வேட்பாளராக நியமித்தால் நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக தோல்வியை மட்டும்தான் தழுவும் என்ற தகவலையும் நம்மால் உறுதியாக கூற முடியும். விரைவில் எடப்பாடி பழனிசாமியை கட்சியிலிருந்து விரட்டுவதற்கான ஏற்பாடுகளை கழக நிர்வாகிகளை செய்வார்கள். அதற்கு பிறகு அரசியலில் இருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அனாதையாக்கப்படுவார் என்ற தகவலையும் நம்மால் உறுதியாக கூற முடியும். வைத்திலிங்கம் அவர்கள் கூறுவதை ஏற்றுக்கொள்ளலாமா அல்லது அதிமுகவின் சிறந்த தலைவர் எடப்பாடி தானா என்பதை மறக்காம உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.